ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அந்த குட்டி தம்பி, இவங்களுக்காக வேண்டி இவங்க அம்மா வந்துட்டு நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுத்துட்ருக்காங்க. என்ன விஷயம்னா, இந்த தம்பிக்கு வந்து வயசு வந்து மூணு ஆகுது. இவன் நேம் வந்து ஆயுஷ். ஆயுஷ் மூணு வயசு ஆகுது. இவனுக்கு பிறந்ததுலேருந்தே என்ன ஒரு ப்ராப்ளம்னா கண்ணு தெரியாது. குழந்தைக்கு வந்து கண்ணு தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளை மாதிரி கண்ணை மூடி தூங்க மாட்டாங்க, கண்ணை திறந்துட்டே தான் தூங்குவாங்க. கண்ணு சிமிட்ட முடியாது, கண்ணு திறந்துட்டே தான் எப்போவுமே இருக்குமா. டாக்டர் பிறந்ததுலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த இது வந்துட்டு சரியாகாது, உங்களுக்கு கண்ணு வந்து தெரியறதுங்கிறது பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா அதுக்கு தான் பெயர்கள் கொடுத்தாங்க. பாருங்கள், குழந்தையா இருக்கும் போதே அவன் தூங்கும்போது கண்ணு திறந்துட்டே தான் தூங்குவானாம், கண்ணு வந்து வெளி வந்து மூடாதான், அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து அவனுக்கு ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்தே ஆகணும், வராகியானே அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் வராகியனை கண்டிப்பாக அந்த பேபிக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். எனக்குமே கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சின்ன குழந்தை இல்லையா, ஒரு பெற்றவங்களுக்கு வந்து குழந்தை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயங்கிறது உங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்போது இந்த ஆயுஷ் இந்த குட்டி பையனுக்காக வேண்டி அம்மா ஏதாவது ஒரு மிராக்கிள் பண்ணுங்க, அவன் சரியாகணும்னு எல்லாருமே தயவு செஞ்சு வேண்டிக்கோங்க. இந்த குழந்தைக்காக வேண்டி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. அவங்களே சந்தோஷமாக நமக்கு சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும். கண்டிப்பாக வராகியனை அதை செய்வாங்கன்னு நானும் நம்புகிறேன். சரிங்களா? சரி, உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொன்னால் எல்லாரும் ப்ரேயர் வைப்பீங்களே அப்படிங்கிறக்காக வேண்டி தான். ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்குறது கண்டிப்பாக வராகியனை காதில் கேட்கும். அதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நினச்சேன். சரி, ஓகே. இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி murugan பக்தர்கள் எல்லோரும் நம்ம வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. அண்ட் வந்துட்டு சஷ்டி அப்படிங்கும்போது கோயிலுக்கு போவீங்க. நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம், சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். பட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது. அதை நான் சொல்கிற முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது நல்ல ஒரு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பாம்பன் சுவாமிகள் எல்லாம் ஆரம்பத்துலேயே சொல்லி வச்ச ஒரு விஷயம் அது. ஸோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஈஸியான ஒரு முறை தாங்க, ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. என்னென்னா கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லையா, அதை வந்து டெய்லி முப்பத்தி ஆறு முறை சொல்கிறது அப்படிங்கிறது முருகனை நினச்சி பக்தியோட திருநீர் அணிஞ்சு கந்த சஷ்டி கவசத்தை யார் ஒருத்தங்க டெய்லியும் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க எந்த விஷயம் கேட்டாலும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக வந்து சொல்லப்படுது. ஆனால் அந்த கந்த சஷ்டி கவசத்தை எல்லாருனாலையும் முழுசாக வந்து படிக்க முடியாது. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் இதை பற்றி நம்ம பதிவு போட்டிருப்போம். பட் இதுக்கான முறை வந்துட்டு சஷ்டி ஆரம்பித்து சஷ்டியில் முடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுமா, ஒரே தடவையில் பலன் தரக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படித்து முழுசாக பண்ணணும் அப்படிங்கிறலாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதுக்கு உண்டான பலனை ஒரு வார்த்தை தரும் அப்படின்னா சரவண பவ.
அதை வந்து பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். அதாவது சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்து வார்த்தையை முன்னும் பின்னுமாக பிரித்து பிரித்து அதை கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மள எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். இந்த ஆறு வார்த்தைகளை நம்ம சொல்றதுங்கிறது பலன் என்னன்னா, ஆறு அட்சரங்களை சொன்னதுக்குண்டான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த சரவண பவ அந்த வார்த்தை ஆறுமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் வீடியோவில் உங்களுக்கு எது எதுக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, இது சஷ்டியில் ஆரம்பித்து சஷ்டியில் முடிக்கணும். இல்லை இன்னொரு ட்ரிக் என்னென்னா, இதை எழுதுறவங்க எழுதலாம், சொல்கிறவங்க சொல்லலாம். அதே போல் இதை சொல்லும் போதும் எழுதும் போதும் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாட்டர் யூஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம நிறைய விஷயத்துக்கு ஒரு பலன் கொடுக்கும். வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் நிறைய பேர் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. பட் கடவுள் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் தாந்திரிக ரீதியாக எது செய்யும் போதும் கையில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அது எந்த விஷயம் நீங்கள் செய்யறதுனாலும் தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு சொல்கிறதாகட்டும், தண்ணியை குடிச்சிட்டு பண்ணுறதாகட்டும், தண்ணிக்கு கேட்கும் சக்தி இருக்குது. அதனால நீங்கள் தண்ணி வச்சுட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த வழிபாட்டுக்கு தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு இது நம்ம செய்யறதுக்கு ரூல் எதுவும் இருக்கா? சஷ்டியில் ஆரம்பித்து சஷ்டியில் முடிக்கணுங்கிறீங்களா, ரூல் இருக்கான்னு கேட்டால், முடிஞ்ச அளவுக்கு இதை செய்யும் போது நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. சுத்தமான முறையில் பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கப்ப செய்யணும் இது, சரிங்களா? அதனால் பீரியட்ஸ் டேட்லாம் எனக்கு இப்போ இல்லை, நான் அந்த மாதிரிலாம் இருந்துக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற முறையை அதே முறையில் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொன்ன மாதிரி இதை எழுதுறவங்க எழுதலாம், வாயில் சொல்கிறவங்க சொல்லலாம். எப்படி இதை செஞ்சாலும் ஆறு முறை வந்து நம்ம சொல்லணும் இதையே, சரிங்களா? இப்போ நான் சொன்ன இல்லைங்களா, சரவணபவ அந்த வார்த்தையை முன்னும் பின்னுமாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. சரஹண பவ ரஹன பவச ஹனப வசர நபவ சரக, அப்புறம் வந்துட்டு இருங்க பவச ரஹன வசர ஹனப, இப்படி வந்து அதை பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. இதை லைனாக இதை ஆறு வாட்டி டெய்லியும் சொல்லணும், சரிங்களா? இதை அப்படியே ஆறு வாட்டி டெய்லியும் ஆறு வாட்டி ஆறு வாட்டிங்கிறது டெய்லியும் சொல்லிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு வார்த்தைகளாக ஆறு வாட்டி சொல்லலாம். இப்போ பாருங்க, சரஹண பவ, அதாவது இந்த வார்த்தைக்கு அனைத்தும் வசமாகும் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போது இப்படி வந்து இந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கனால எல்லாமே இந்த வார்த்தையில் நமக்கு கிடைக்கும். அதனால் இதை இப்படி சொல்லலாம். இந்த ஒரே வார்த்தையை ஆறு முறை நீங்கள் சொல்லலாம். சரஹண பவ சரஹண பவ அப்படின்னு சொல்லி இந்த ஒரே வார்த்தையை ஆறு முறை சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை ஒரு ஆறு முறை அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். இப்போ அடுத்த வார்த்தை என்னங்கிறதுன்னா உங்களுக்கு அதையும் காமிச்சிடுறேன். ரகன பவச, செல்வம் பெருகும். இந்த ஒரு வார்த்தையில் உங்களுக்கு அனைத்து வகையான செல்வம் உங்களை தேடி வரும். அப்போது இதை ஒரு ஆறு முறை நீங்கள் சொல்லலாம். இப்படி பிரித்து பிரித்து வந்து ஒரு ஒரு வார்த்தைகளையும் ஆறு முறை டெய்லியும் சொல்லணும். நான் சொன்ன மாதிரி சஷ்டி ஆரம்பித்து சஷ்டியில் முடிக்கணும். இப்படி வந்து நம்ம செய்யணும். இப்போ அடுத்து மூணாவது வார்த்தை என்னங்கிறத உங்களுக்கு காமிச்சிட்டு அதோட அர்த்தமும் நான் சொல்லிடுறேன். மூணாவது வார்த்தை வந்து ஹனப வசர, நோய் நீங்கும். ஒரு மனுஷனுக்கு வாழ்கிறதுக்கு தேவையே வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க.
அதில் இந்த வார்த்தை வந்து நோய்கள் எல்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது. அதனால் ஹனப வசர இதை ஒரு ஆறு முறை வந்து நீங்கள் சொல்லலாம். ரொம்ப எளிமையாக ஒரே வார்த்தையில் சொல்லக்கூடியதாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம். அடுத்த நாலாவது வார்த்தை என்னங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இது பாருங்க, நபவ சரக, எதிரிகளை வெல்ல. நம்ம நல்லா வரனாலே நம்மளை சுற்றி என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு எதிரிகள் தான் ஃபார்ம் ஆகுவாங்க. எப்படி இவங்க வளர்ந்துட்டு வராங்க, எப்படி இவங்க வளரலாம் அப்படின்னு நம்மளோட வளர்ச்சிகளை தடுக்கிறதுக்குன்னே கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி தெரியாத எதிரின்னு நம்மளை சுற்றி ஃபார்ம் ஆவாங்க. இந்த ஒரு வார்த்தை அந்த எதிரிகளெல்லாம் துவம்சம் பண்ணும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்தையும். அதனால இந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் ஆறு முறை வந்து சொல்லலாங்க. அடுத்த வார்த்தை பவச ரகன, அனைவரும் விரும்புவர். ஸோ எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக வேண்டி இந்த வார்த்தை பவச ரகன, இதை ஒரு ஆறு முறை வந்து நீங்கள் சொல்லலாம். கடைசியாக சொல்ல வேண்டிய வார்த்தை பஷர ஹனப, தீமைகளை செயலிழக்கும். நம்மளை வந்து டைரெக்டாக தாக்க முடியாதவங்க இன்டைரக்டாக ஏதாவது ஒரு விஷயத்தில் தாக்குவாங்க. அதுதான் இந்த பிளாக் மேஜிக் மற்ற விஷயங்கள் எல்லாம். அதை எல்லாத்தையுமே செயலிழக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த வார்த்தை. ஸோ இதை வந்து ஒரு ஆறு முறை, இப்படி எல்லா வார்த்தைகளும் ஆறு ஆறு முறை டெய்லியும் சொல்லி முடிச்சுட்டு, இப்போ அந்த தண்ணி எடுத்து வைங்கன்னு சொன்னா இல்லைங்களா, அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தண்ணியை குடிக்கணும். மனசார ஆத்மார்த்தமாக நான் கேட்ட விஷயங்களை செஞ்சு கொடுத்துரும் இந்த பிரபஞ்சம்னு நினச்சி அந்த தண்ணியை நம்ம அப்படியே குடிச்சிடணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம தண்ணியை குடிக்கும் போது அந்த தண்ணி என்ன பண்ணும், நம்ம மனசுக்குள்ளே ஊடுருவி நம்ம கேட்குற விஷயங்களை செய்யும். நமக்கு என்ன வேணுங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லா தெரியும், பஞ்சபூதங்களுக்கு தெரியும். நமக்கு உள்ளே இருக்க விஷயங்களும் அதுக்கு தெரியும், நமக்கு வெளியில் இருக்க விஷயங்களும் இந்த பிரபஞ்சம் கேட்டுகிட்டே இருக்கும், நம்ம கும்புற தெய்வங்களும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம பண்ணுற எல்லா விஷயங்கள்லையும் பஞ்சபூதத்தோட கனெக்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம சாதாரணமாக பேசினாலும் இந்த காற்று அதை கேட்டுட்ருக்கு இல்லையா, இந்த இயற்கை அதை கேட்டுட்ருக்கு இல்லையா, தண்ணியும் நம்ம கேட்குற விஷயத்த செய்யும். அதனால் தண்ணியை குடிங்க. தண்ணியை குடிச்சிட்டாலே அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இதை ரொட்டீனாக ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. சஷ்டி ஆரம்பித்து சஷ்டியில் முடிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வேற ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணலாம். இதுதாங்க ப்ரொசீஜர், வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதை முடிச்சவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், நோட்டில் எழுதுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் நோட்டில் எழுதலாம். ஒன்றா வாய் விட்டு சொல்லுங்கள், இல்லை நோட்டில் எழுதுங்க. நோட்டில் எழுதுற மாதிரி இருந்துச்சுன்னா ஆறு முறை எழுதணும். எழுதுறதா இருந்துச்சுன்னா ஆறு முறை, அவ்வளோதாங்க. நான் சொன்ன மாதிரி லைனாக ஆறு முறை எழுதலாம், இல்லை ஒரு ஒரு வார்த்தையிலும் ஆறு ஆறு முறை எழுதலாம். இது வந்து உங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் பண்ணுங்கள். சஷ்டி ஆரம்பித்து சஷ்டி முடிங்க. அதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது. ஏன்னா சஷ்டியில் ஆரம்பிக்கிறதுக்கு பல வகையான சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அதனால தான் சஷ்டியில் தொடங்குங்க நம்ம சொல்கிறது. கண்டிப்பாக இந்த வளர்பிறை சஷ்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. I think நான் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.